கவிஞர் சினேகன் அவர்கள் பல பாட்டுகள்லாம் எழுதியிருந்தாலுமே விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ்க்கு அப்புறம் ரொம்பவே எல்லார்கிட்டையும் ரீச் ஆனார். நிறையா பேருக்கு இவர் யாருன்னு தெரியாமல் இருந்தது. பட் ஆனால் பிக் பாஸ் மூலியமாக இவர் எத்தனையோ பாடல்கள் வந்து எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து தெரிய வந்தது. ஸோ இவருடைய ஒரு இன்டர்வியூவில் இவர் பேசின ஒரு விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இவர் எழுதின பாட்டு தான் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமான்ற பாட்டு. சாமி படத்தில் நம்ம விக்ரம் த்ரிஷா அவருடைய நடிப்பில் வெளிவந்த அந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டை பற்றி வந்து அவர் சமீபத்தில் வந்து பேசியிருக்காரு. அந்த பாட்டில் வந்துட்டு அவள் வந்து சைவமாக ஆச்சாரத்தோடு வந்து இப்போ இருக்கிறவ. அண்டு விக்ரம் வந்துட்டு அந்த கேரக்டர் எப்படின்னா சாதாரணமான ஒரு ஆள். ஸோ சைவமாக ஆச்சாரத்தோடையே தான் அவள் வந்து பதில் சொல்லிகிட்டு இருப்பா. இங்கே வந்து என்ன தான் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுதான் அந்த பாட்டில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ நிறைய பேர் வந்துக்கிட்டு ஓடி போயிடலாமா, கல்யாணம் கட்டிக்கலாமா அப்படின்னு நான் வந்து கேட்குறதால வந்து இதாகிடுச்சுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா, கண்ணதாசன், பட்டுக்கோட்டை இவங்கெல்லாம் எவ்வளவோ அழுது அழுது சொல்லியிருக்கிற பாட்டெல்லாம் நீங்கள் என்ன கேட்டுட்டீங்களா? பாட்டை கேட்டு திருந்திடுவீங்களா? இப்போ நான் வந்து சொல்கிறதால வந்துட்டு அந்த மாதிரி வந்து ஆகிடுமா? அதுலேயுமே நான் வந்து ஓடி போகலாமா கட்டிக்கலாமா அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருக்கேனே தவிர ஓடி போகணும் கட்டிக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லவே இல்லை. பாட்டை பார்த்து திருந்துறவங்களா நீங்களாம், இல்லை பாட்டை ப வந்து புரிஞ்சிக்கிட்டு அதன்படி நடந்துக்கிறவங்களா நீங்களாம் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய ஷேர் ஆகி உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்கள், பாசிட்டிவாகவும் சரி, நெகட்டிவாக நிறைய விமர்சனங்களும் சரி, கொஞ்சம் அசிங்கமாகவும் சரி, எல்லாமே வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.